கணிமிக்கும் அமினிகளை என்று ஓதப்பட்ட சூரா சூரத்தும் நிசா நிசா என்று சொன்னால் பெண்கள் என்ற அர்த்தம் இந்த சூறாவிலே பெண்களுக்கான சட்டங்கள் நிறைய சொல்லப்படுவதனால் மிக முக்கியமாக நாம் ஒவ்வொருவர்களும் திருக்குறானுடைய சூறாக்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய படிக்க வேண்டிய மிக முக்கியமான சூறாக்களில் ஒன்று சூரத்துள் நிசா நாமும் படிக்கணும் நம் குடும்பத்தினர்களும் நம் பெண் மக்களும் ஆண் மக்களும் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூறா ஏன்னா இந்த சூறாவில் குடும்பவியல் சம்பந்தமாக திருமணத்தில் ஆரம்பித்து மகரில் ஆரம்பித்து அதை தொடர்ந்து குடும்ப வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகள் மனைவியின் கடமைகள் கணவனின் கடமைகள் இப்படி பல்வேறு விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு வருகிற பொழுது இந்த நிசால தான் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமான வசனங்கள் இந்த தான் இருக்கு எத்தனை கோடி மில்லியனோ ட்ரில்லியனோ எவ்வளவு வைத்திருந்தாலும் சரி எப்படி பங்கு வைக்கணும் அல்லாஹ் மூன்று ஆயத்துக்கள்ல வசனங்கள்ல அல்லா சொல்லி முடிச்சுட்டா சூரத்து நிசாவினுடைய மூன்று வசனங்கள்ல இந்த வசனத்துல தான் வாரிசுரிமை சட்டத்தினுடைய எல்லா பகுதிகளும் அல்லாஹ் பேசாவுக்கு ஒரு படக்கம் உண்டு அல்லாவுக்கு ஒரு நியதி உண்டு மூல சட்டங்களை மாத்திரம்தான் அல்லாஹ் பேசுவான் பிரிவு சட்டங்களையும் அல்லாஹ் பேச மாட்டான் ஏன்னா அது சம்பந்தமான விளக்கத்தை முகமது சல்லா தான் கொடுப்பாங்க உதாரணமாக குரான்ல தொழுகன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்கி முசலா தொழுகுங்க அப்படின்னு ருக்கு செய்யுங்க அப்படின்னு இருக்கு சுஜூது செய்ங்க இருக்கு தொழுக முறை என்ன எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அதனுடைய வியூகங்கள் விளக்கங்கள் இது குரான்ல இருக்காது அதே மாதிரி தான் நோன்பு நோன்பு உங்க மேல கடமையாக்கப்படுதுன்னு இருக்குது எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரைக்கும் அது இருக்குது ஆனால் நோன்புனுடைய மற்ற சட்ட திட்டங்கள் பிரிவு சட்டங்கள் குரான் பேசாது ஏன்னா குரான் மெயின் சட்டங்களை மாத்திரம் தான் பேசுவாங்க பேசினா முப்பது ஜிசு இல்ல முன்னூறு ஜிசு வந்தாலும் அல்லாஹ் சுருக்கமாக இருக்கும் ஆனால் அதற்குள் ஆயிரம் பொருள் இருக்கும் அல்லாஹ் அப்படின்னா நான் இறக்கி வைத்த வேதத்தை நீங்க விளக்க கொடுங்க அப்படின்னு நல்லா சொல்லுங்க குரானுக்கு விளக்கம் ரசூசல்லா அலி செல்லம் கொடுப்பாங்க அது வாழ்க்கையாக ஏன்னா குரான் ரெண்டு குரான் இருக்குது இந்த உம்மத்துக்கு தந்த குரான் மத்தியத்தில் ரெண்டு குரான் ஒன்று இருக்கிறது நாம் ஓதிக்கொண்டிருக்கிற இந்த குரான் இன்னொன்று இருக்கிறது முகமது சல்லா அலி செல்லத்தினுடைய வாழ்க்கை ரசூல்லாவும் குரான் தான் நபியும் சாஹிபு குரான் தான் குரானுக்கு சொந்தக்கார ரசூல் சல்லா அலி செல்லம் குரான் அது வார்த்தை ரசூல் சல்லா செல்லம் வாழ்க்கை குரான் அது சீரத் வாழ்க்கை எப்படி குடும்பம் நடத்த குரான் சொல்லுகிற குடும்ப வாழ்க்கை குரான் சொல்லுகிற ஆன்மீகம் குரான் பேசுகிற அரசியல் குரான் பேசுகிற வியாபாரம் இது அத்தனையும் செல்லாதே செல்லம் வடிவமாக காட்டினார்கள்

எல்லா சட்டங்களையும் அல்லா மூலத்தை பேசுவான் பிரிவை பேச மாட்டான் ஆனா வித்தியாசமாக இந்த பாரிசுரிமை சட்டத்தை பார்த்து மாத்திரம் அல்லா பிரிவு சட்டங்களையும் அல்லா பேச யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் மனைவிங்கிற அந்தஸ்துக்கு வருகிற பொழுது மகள்கிற அந்தஸ்துக்கு வருகிற பொழுது தாய்ங்கிற அந்தஸ்துக்கு வருகிற பொழுது சகோதரியாக வருகிற பொழுது கணவனுக்கு என்ன மகனுக்கு என்ன எல்லா சட்டங்களையும் தெளிவா பேசுது ஒரு ஒரு வாரிசாரவருக்கு யாருமே இல்ல அவருக்கு அதையும் பேசுது முக்கியமான வாரிசாரர்கள் யாரு மிக முக்கியமான கடமைப்பட்டவர்கள் யாரு அது உள்ளவங்க மகன் மகன் இல்லைன்னு சொன்ன அந்த இடத்துக்கு யார் வர முடியும் பேரன் சொத்து தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்தம்ங்கிறதெல்லாம் இஸ்லாமிய சரீரத்துல கிடையாது அப்ப சரீரத்துக்கு நமக்கு தரப்பட்ட வாரிசுரிமை சட்டத்தை பத்தி கண்டிப்பாக நாம தெரிஞ்சுக்கணும் ஏன்னா செல்லல்லா அலி செல்லம் எந்த அளவுக்கு அத சொல்றாங்கன்னு சொன்னா தாயில் வாரிசுரிமை சட்டத்தை மக்கள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறாங்க செல்லல்லா அலி செல்லம் எப்படி குரான கத்துக்கிடுவீங்களோ அப்படி இத கத்துக்கங்க எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்றாங்க பாருங்க செல்லல்லா அலி செல்லம் குரான கத்துக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்களோ வாரிசுரிமை சட்டங்கிறது ஆளுங்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது ஏதாவது ஒரு பிரச்சனை

ஹயாத்திர உள்ள கல்வி பாதினா இந்த வாரிசுரிமை சட்டத்தினுடைய கல்விங்கிறது மரணத்திற்கு பின்னால் இருந்து ஆரம்பிக்கிற மிக முக்கியமானது அதனாலதான் இதை பாதிங்கிறாங்க இன்னொரு மறக்கடிக்கப்படுகிற கல்வி வாரிசுரிமை கல்வின்னா இந்த உலகத்தில் இருந்து கல்வி உயர்த்தப்படும் முதல் முதலாக உயர்த்தப்படுற கல்வி வாரிசுரிமை சட்டத்தினுடைய கல்வின்னாங்க அதனால வாரிசுரிமை சம்பந்தமான சட்டங்களை நீங்க படிச்சுக்கங்க சொத்து பிரிவுகளை படிச்சுக்கங்க ஒரு மையத்தில் அவருடைய வாப்பாவுக்கு என்ன கிடைக்கணும் என்ன கிடைக்கணும் மகளுக்கு என்ன கிடைக்கணும் மகளுக்கு என்ன கிடைக்கணும் சகோதரருக்கு என்ன கிடைக்கணும் அடிப்படையே தெரியல விஷயமான வாரிசு சம்பந்தமான சட்டங்கள் அடிப்படை விஷயங்கள் கூட தெரியறதில்ல அது எப்போ வாரிசு அது அமுலுக்கு வரும் எப்போ பங்கு வைக்கணும் சில பெற்றோர்கள் எவருமே தெரியாம ஹயாத்துள்ள காலத்திலேயே வாரிசு சொத்தை பிரித்து வச்சுறாங்க முதல் அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க ஒண்ணு பிள்ளைகளாக பெற்றவங்களை இப்படி நிர்பந்தப்படுத்துறதும் தப்பு சொத்தை பிரிச்சு வைங்க சரியத்து படி அவர் இருக்கும் போதே வாப்பா ஹயாத்தா இருக்கும் போதே எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க வாரிசுரிமை சொத்தை ஹயாத்திலேயே பிரித்து கொடுக்கறது அல்ல அது பல பெற்றோர்கள் அப்படி பிரித்து கொடுத்ததற்கு பின்னால் அவங்களுடைய கடைசி காலம் அவர்கள் போடுற கஷ்டங்கள் இருக்கு பாருங்க பிள்ளைகளால் கைவிடப்பட்டு சொத்தை வாங்கிட்டு எந்த ஆயத்திலிருந்து நீங்க எடுக்க முடியும் தெளிவாக வாரிசுரிமை சட்டத்தில் சொல்றது தான் அதுக்கு பேர இஸ்லாம் வச்சிருக்கிறது தரிக்கான் வச்சிருக்க என்ன அவர் மௌத்தா போனதற்கு பின்னால தான் வாரிசு சொத்தை பிரிக்கிறதுங்கிற சட்டத்துக்கு வரணும் ஹயாத்துல இப்படி சொல்லிட்டு போங்க என் மௌத்துக்கு பின்னால என் சொத்தை சரீரத்துப்படி நீங்க பிரிச்சுக்கங்கன்னு சொல்லணும் இது ரொம்ப முக்கியம் பெத்தவங்களாக யார் சொத்து வச்சிருக்கிறாங்களோ இதை சொல்லணும் ஆனா அவர் ஹயாத்திலேயே பிரிச்சு கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது வாரிசு சொத்தை ஹயாத்திலே பிரிச்சு கொடுக்கணுங்கிறது சரீரத்தில் எந்த இடத்துலையும் சொல்லல அதை கேட்பதற்கான தகுதியோ நியாயமோ நாகரீகமோ பிள்ளைகளுக்கு கிடையாது பாப்பாவையோ நிர்பந்தப்படுத்தி எனக்கு பிரிச்சு கொடுங்க சரீரத்துப்படி சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு உண்டான எந்த தகுதியும் பிள்ளைகளுக்கு கிடையாது எவ்வளவு தூரம் அவருக்கு சொல்லுதுன்னா அவர் மௌத்தா போனதுக்கு பின்னால கூட உடனே சொத்தை பிரிக்கணும் சொல்ற குரான் சொல்லு குரான் நீங்க வசனத்தை வாரிசுரிமை சட்டத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஆயத்துல அல்ல அதுக்கு முதல்ல என்ன சொல்றாங்கன்னா பாப்பா மௌத்தாயிட்ட முதல்ல அவர் கஃன் தஃன் செலவுக்கு காசு இருக்குதான்னு பாரு அது முதல்ல அந்த காசுல இருந்து முதல்ல எடுக்கணும் அவருடைய சொத்துல இருந்து முதல் கடன் என்ன கடன் அவருடைய கபன் கபனுக்கான செலவுகள் முதல்ல எடுத்து வைக்கணும் ரெண்டாவதாக சொல்லுது அவர் தை அவருடைய கடன் அவருடைய கடனை பாருங்க எவ்வளவு கடன் வச்சிருக்கிறார் எங்க கடன் வச்சிருக்கிறார் சும்மா பேருக்காக கடனை நான் பொறுப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய கடனை பத்தி கண்டுக்காம இருக்கிறது அல்ல செல்லல்லாரை செல்லும் நஃப் ஒரு உயிர் பிரிந்ததற்கு அவருடைய கடனுக்காக அடமானம் வைக்கப்பட்டிருக்கும் இவனுக்கு சொந்த எல்லாம் பிரிச்சு சொந்த எல்லாம் வாங்கிவாள் அவர் கடன் அப்படியே இருக்கும் வாங்கிட்டு போனவர் கடன் பல நேரங்களில் இருக்கும் அந்த கடன்

செல்லா அலைச்சலம் சொன்னாங்க யகுஃபரோட ஷஹீத் ஷஹீதுக்கு எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடுவான் போங்கன்னு நான் ஊருக்கு போய் உயிரை கொடுக்க போகிறேன் கொடுத்துட்டா எனக்கு என்ன கிடைக்கும் கேட்டாங்க எல்லாம் கிடைக்கும் மகவீரத்து கிடைக்கும் அவர் போனார் போன உடனே திரும்ப கூப்பிட்டாங்க தோல்றீங்க வாங்க இப்போ தான் ஜிப்ரையல் வந்து சொல்லிட்டு போறாரு ஸ்பாட்டில் நடக்கும் செல்லா சொல்லி அனுப்பிட்டாங்க அவர் கொல்லித்தூராக போயிருப்பார் அந்த ஸ்பாட்டில் ஜிப்ரீஸ்லாம் வந்து சொன்னாங்க கடனை மட்டும் எல்லாம் மன்னிக்க மாட்டான்னா அவ்வளோ சொல்லி

பல நேரங்களில் அந்த வட்டி இந்த கிரெடிட் கார்டு இந்த கடன் அட்டை அப்படி இது நீங்கள் வட்டிக்கான வழிகளை பூரா பார்த்தீங்கன்னா பூராவுமே இந்த கடன் வழியாக தான் முதல்ல ஆரம்பிக்கும் அது அப்போ சஹாபிகளுக்கு எவ்வளவு தூரம் கடன் மேலே பயன்னா ஒரு பெரிய குடிகாரனுக்கு கூட செழல்ல வந்து தொலை வச்சுட்டு போயிடுவாங்க ஆனால் கடன்காரனு தொலை வைக்க மாட்டேன் கடன்காரன் தொலை வைக்க மாட்டாங்க செழல்லாசல் நபி வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கும் போது

கடன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க செல்லலாலை செல்லும் கடன் இருக்குதா சரி அடைக்கிறதுக்கு காசு வச்சிருக்கிறாரான் கேட்பாங்க காசை வச்சிருக்கிறார நிறைய பேர்கள் என்ன நினைக்கிறோம்னா பாப்பாவுடைய சொத்துல இருந்து கடனை அடைக்கணும்னா வெறுமனே நம்ம காசு வாங்கின கடன் மட்டும் அல்ல வாப்பா தொழுகையை கடனா வச்சிருப்பாரு ஒரு இத்தனை தொழுகை போயிடுச்சு இத்தனை நோன்பு போயிடுச்சு நோன்பு கடனா வச்சிருப்பாரு ஒரு பத்து நோம்பு இருபது நோம்பு கடனா வச்சு போயிருப்பாரு அவர் நோன்பு நோன்பு நோட்டு இருக்க மாட்டார் இது கடன் தான் இது ஒரு மகனாக நீங்க இதை செய்யணும் எப்படி செய்யணும் ஒரு நோன்புக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு ஆர்மை இருக்குது ஒரு நோன்புக்கு வயசாலி மோதல் நோம்பாயிட்டு ஒரு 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 முப்பது நோம்பு வச்சுட்டு போயிட்டாருன்னு வைங்க வருஷம் கடைசி வருஷத்துல எல்லாம் பாதுகாக்கட்டும் அயாத்துள்ள வரைக்கும் கடைசி வரைக்கும் எல்லா விவாதத்துக்களும் செய்யற நசீபாவும் தருவானாக கடைசி காலகட்டத்தில் அவரால் ஒரு வருஷம் நோன்பு பிடிக்க முடியல முப்பது நாள் நோன்பு இது கடன் அவர் கடனாக நிறுத்தப்பட்டிருக்கிறார் அப்ப இந்த முப்பது நாளைக்கு மார்க்கு சொல்லுது ஒரு நாளைக்கு நீ முஸ்லீமுக்கு சாப்பாடு கொடுக்கிற ஒரு அளவு சொல்லுது அப்ப இது கடன் தான் இது அவர் காசுல இருந்து கொடுக்கணும் நீங்க மகனாக சொத்த எடுத்தீங்கன்னா முதல்ல அவர் காசுல இருந்து முதல்ல இவருடைய கடன் நீங்க கொடுக்கணும் இந்த நோன்புக்கான சிதியா இருக்கிறது சரி ஹஜ்ஜி செய்யல ஹஜ்ஜி கடமையாகிட்டு ஹஜ்ஜி செய்யல ஹஜ்ஜி நிறைவேற்றப்படும் பதிலாகவும் இந்த கடனை பத்தி நம்ம கண்டுக்கிறதே இல்லை அவர் குற்றவாளியாக நிற்கிறார் எனவே மார்க்கத்தில் சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னால மார்க்கம் மிக சொல்லுது ஆனா எவ்வளவு சீக்கிரமா பிரிக்க முடியுமோ பிரிக்கணும் இது தான் நிறைய விஷயங்கள்ல அப்படியே இது இன்னொரு பக்கத்தில் இது வந்து ஒரு பக்கத்தில் அயாத்திலேயே சொத்த பிரிக்கிறதுக்கு வேலை நடக்குதுன்னா இன்னொரு பக்கத்தில் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை வரை இது இன்னொரு பக்கத்தில் பெரிய குற்றம் நடக்குது மூணு தலைமுறையை தாண்டி வந்து சட்டம் கேட்கிறாங்க மூணு தலைமுறையை தாண்டி வந்து சட்டம் கேட்கிறாங்க சொத்து மார்க்கத்துல சட்டம் கிடைச்சிடும் நீங்க மூணு தலைமுறை இல்லை பத்து தலைமுறைக்கு பின்னால் வந்து கேட்டாலும் கூட சொத்தை எப்படி பங்கு வைக்கணும்னு கேட்டால் சட்டத்தை சொல்லிடும் சரியத்தே ஆனால் இந்த பத்து தலைமுறையாக அந்த சொத்துக்கு பாத்தியப்பட்டவர் அனுபவிக்க முடியாமல் போன குற்றத்திற்கு யார் பொறுப்பு ஒருவர் சொத்தை இன்னொருத்தர் அனுபவிச்சிருப்பார் இவர் போய் குற்றவாளியாக நிற்பார் சொத்துங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கார் மார்க்கம் சொல்லுது ஹயாத் முழுக்க நல்ல செஞ்சிட்டு செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் வாரிசுரிமை விஷயத்தில் தப்பு செஞ்சுட்டு பல பேர் நரகவாசி ஆயிராங்க நாங்கள் செல்லலாம் நபிகா இங்க செல்ல சொன்ன வார்த்தை பல பேர்கள் அந்த விஷயத்தில் பெரிய கவனம் எடுக்கணும் பெருமக்களே எனவே மார்க்கத்துல பல நேரங்கள்ல இன்னொரு பக்கத்தில் இந்த எல்லாம் நிறைய வருகிற பொழுது பெரும்பாலும் எங்கள் கடைசி காலத்தில் எனக்கு மகனும் உண்டு மகளும் உண்டு ஆனால் என் மகன் பார்க்கறது இல்லை மகளுக்கு தான் பார்க்குறாங்க அதனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக பிரித்து கொடுத்துடலாமா பங்கு வச்சிடலாமாங்கிற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க அதே மாதிரி மறுபக்கத்துல வந்து என் பையன் நாலு பையன் உண்டு ஒரு பையன் தான் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கிறான் மற்ற பையன் இதாக பையனுக்கு மட்டும் அதிகமாக கொடுக்கலாமாங்கிற மாதிரி எந்த வகையிலேயும் பெருமக்களே தொழுகை எப்படி நாலு ரெண்டு ரகாச்சுன்னா ரெண்டு ரக்காத்தோ இது எப்படி அதே மாதிரி அல்லாஹ் தம்புக்குன்னு யார் யாருக்கு எவ்வளவு நிர்ணயித்தாலும் அது பரவும் நீங்கள் அந்த ஆயுத பார்த்தா தெரியும் அல்லாஹுவினுடைய பருதுங்கிற அல்லாஹ் மனைவிக்கு இவ்வளோ வரணும் அவ்வளோ மகனுக்கு இவ்வளோ வரணும் அவ்வளோதான் அல்லாஹ் எவ்வளோ கொடுக்க சொல்லி இருக்கிறானோ நிஜத்தர் நிசுவகங்கள் உன் செய்ய ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு கொடுக்கறதுல ரெண்டு மடங்கு கொடுக்கணும் சொல்லிருக்குன்னு தான் கொடுக்கல சமமாக வைக்கிறது அல்லது தாயினுடைய நகைப்பூராவுமே பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் சொந்தம் இதெல்லாம் சரியத்தில் கிடையாது இதெல்லாம் நாளைக்கு குற்றவாளிகளாக மாட்டிக்கொள்வீர்கள் மிக கவனமாக அல்லாஹ் சொல்றான்

மின்மா கரக்கள் வாணிதான் அது கொஞ்சமாகவே இருந்தாலும் நீங்க பங்கு வரணும் சரி அன்ன நம்பிகளுக்கு சரி விட்டு கொடுத்துட்டாங்க சொத்துங்கிற முறைக்கு வரணுங்கிறான் வாரிசு நீ சட்டத்துல அந்த பொருட்கள்ல வாப்பா பயன்படுத்திய பொருட்கள் கவனமாக அத்துணை பங்கு வைக்க சொத்து மாத்திரம் அல்ல பேங்க் பேலன்ஸ் மாத்திரம் அல்ல அவர் பயன்படுத்திய பொருட்கள் உட்பட இன்னொருத்தர் பயன்படுத்த மற்றவங்களுடைய அனுமதி வேணும் மற்றவங்களுடைய அனுமதி வேணும் எனவே அது ஆணாக பெண்ணாக சின்ன பிள்ளையாக சொத்தை பொறுத்தவரைக்கும் சின்ன பிள்ளை இருக்கிறாரு சின்ன பிள்ளையா இருக்கிறார் அவர்களாக இருந்தாலும் கூட சொத்துக்கு பாத்தியப்பட்டவர் அவர் அல்லா குர்வான்ல எனவே விம்மா வல்ல வாழிதானிகள் என்று ஆரம்பிக்கிற அல்லாஹ் தால இங்கே முறப்படி கடன்கள் கொடுக்கப்படணும் இதை தாண்டி இன்னொன்று இருக்குது மார்க்க சொல்லுது அவருடைய கப்பன் கப்பன் செலவை எடுத்துட்டு அவருடைய கடனுக்கான செலவை எடுத்துட்டு இன்னொன்று அல்லா சொல்றான் வசீகத்துன்னு ஒன்று சொல்றான் வசீகத்துனா என்ன அவர் மௌத்தா போகும்போது பாப்பா எனக்கு ஒரு மூணில் ஒரு பகுதி வரைக்கும் உள்ள சொத்தை அவர் விரும்பின மாதிரி பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுக்கு நல்ல காரியங்களுக்கு என்று இவர் எழுதி வைக்கிறதுக்கு மார்க்க ரைட்ஸ் கொடுக்குது இதுக்கு பேர் வசியம் இதுதான் இவருடைய மறுமைக்கான சொத்து இவர் சேர்த்துட்டு வர பெரிய சொத்துல என்ன சொத்து மறுமைக்காக இந்த வசியத்தின் ஏன் கொடுக்குது மூணில் ஒன்று வரைக்கும் லிமிட் கொடுக்குது ஏன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி எல்லாம் சட்டங்கள் வருது என்னன்னா வாப்பாவுக்கு முன்னால மகன் இறந்து போயிட்டான்னு வைங்க இந்த சட்டத்தை ரொம்ப கவனமாக நீங்கள் நிறைய எங்கள்கிட்ட வர்றதுனால நாங்கள் சொல்றோம் நிறைய இந்த மாதிரி மசாயில் வரும் வாப்பாவுக்கு முன்னால மகன் இறந்து போயிட்டா மகனுக்கு சொத்து கிடைக்காது மகனுடைய குடும்பத்துக்கு என்ன செய்யாது சொத்து கிடைக்காது இப்படி ஒரு மசாயில் வந்துச்சு எப்படி ஒருத்தர் வந்து கேட்குறாரு பாப்பா வந்து கேட்குறாரு என் பிள்ளை என் பையன் இறந்து போயிட்டான் பையனுடைய மனைவி மக்கள் எல்லாம் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க ஆனால் சரீரத்துப்படி சொத்து அவங்களுக்கு போகாது ஆனா கூட பிறந்தவங்க என்ன சொல்றாங்க கொடுக்க கூடாது அது போல எங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறாங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் கூட சகோதரர் இறந்து போயிட்டார் சகோதரர் குடும்ப இப்போ நடுத்தர் நிற்கிறது ஆனா கொடுக்கறதுக்கு இவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான் பணம் வரும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இந்த நிலைக்கு நிறைய வந்திருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு நெருக்கடி தராங்க என்ன செய்யறாரு என்ன செய்யறதுங்கிற மாதிரி ஒரு மசோரா கேட்கிற பொழுது அப்ப இந்த மாதிரி மசாயில்கள் ஒரு ஆளும் ஒருத்தர் ஒருத்தர் இதுக்கு மசாயில் சொல்றாரு என்னன்னா மார்க் அதுக்கு தான் வசியத்துன்னு ஒண்ணு வச்சிருக்குது நீங்க உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது என்னன்னா நீங்க மூணு ஒண்ணு வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிடலாம் ஒரு கோடி ரூபான்னா முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நீங்க எழுதி வைக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது நீங்க அப்படி சொல்லி பாருங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துக்கும் பிரிக்கிற மாதிரி சரியத்து வாங்கன்னு சொல்லிடுவாங்க அதை கொடுத்தர்லாம் எனவே கடைசியில் அவர் அப்படி சொன்னாரா சொன்னதற்கு பின்னால் இல்லை சரியத்துப்படியே பிரிச்சுக்கலாங்கிற முடிவுக்கும் வந்துட்டார் மார்க்கும் சில நேரங்கள்ல இப்ப எடுத்து வளர்க்குறாங்க பிள்ளைகளை பிள்ளைகள் எடுத்து வளர்க்கிற பொழுது எடுத்து வளர்க்கிற பிள்ளைகளுக்கு சரியா சொத்து போக சொத்து என்ன செய்ய முடியாது சரியாபடி படி சொந்த பிள்ளைகளுக்கு வருமே தவிர எடுத்து வைத்த பிள்ளைகளுக்கு வராது இப்போ இவ்வாறு என்ன செய்யணும் வசியத்துல ஒரு ரைட்ஸ் கொடுக்கு இவர் என்ன செய்யலாம்னா வசியத்துங்கிற முறைக்கு அந்த எடுத்து வளர்க்கிற பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்ப வசியத்துங்கிற ஒரு முறையை மார்க்கம் வச்சிருக்குது இப்படி பல்வேறு சட்டங்கள் ஒரு மஜிலிஸ்ல அவ்வளவு விஷயங்களை பேசிட முடியாத பெருமக்களை நிறைய சட்டங்கள் வாரிசுரிமை சட்டங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம் என்பதை தாண்டி செல்லலா அலை செல்லம் ஒவ்வொரு மக்களும் அதை படிங்க என்று முகமது ரசூல் அல்லாஹ் சல்லா சொன்னாங்க குரான் இருக்குது குரானுக்கான தஃசீல் இருக்குது அதீசுகள் இருக்குது எனவே அது போன்ற சிறுமை சட்டங்களில் நாம் மிகுந்த கவனமாக அது கட்டாய சரவு கடமை என்பதை கவனத்தில் கொண்டு படிக்க வேண்டும் அதன்படி அமல் செய்து மிக முக்கியமாக நம்முடைய வாழ்நாளினுடைய கடைசியை வசந்தமாக ஆக்க வேண்டும் சொர்க்கத்திற்குரிய வாழ்க்கையாக நாம் அதை ஆக்க வேண்டும் அதற்கு மிக முக்கியமாக பேணுதல் وأبيك ليس இந்த فإن ரொம்ப اللهم அல்லாஹ் இந்த உம்மத்தை وآخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم بخيل أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ربي رحمهما كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلي عليه وسلم.